பள்ளி கல்லூரிகள்லேயே இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, போதைப் பொருட்கள் நடமாட்டமும், 2வது அந்த சாதிய பாகுபாடுகளும் தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
இப்போ நாங்குநேரி இஷ்யூலாம் நான் நேரடியாக போய் அந்த மாணவனை விசாரிச்சுட்டு தான் வந்தேன். இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூரில் கூட கல்லூரி மாணவர்கள்ட்ட 6 கிலோ கஞ்சா பொருள் எடுத்திருக்காங்க, கத்தி எடுத்திருக்காங்க.
ம். கஞ்சா எடுத்திருக்கா.
அந்த மாதிரி மாணவர்களோட மனநிலைலாம் இப்போ எப்படி மாறிடுச்சுன்னா ரொம்ப வக்ரமாகவும் பாதிக்கப்பட்டுட்டு வர்றாங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆன்மீகம் ரிலேட்டடாக பள்ளி கல்லூரிகள்லேருந்தே நாம் வந்து இந்த ஆன்மீகம், மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம பேசி அவங்களுக்கு தெளிவுபடுத்தினா மட்டும்தான் நல்ல ஒரு இளைய தலைமுறைகளை வந்து நம்ம வளர்த்து எடுக்க முடியும்.
ம். பேசுங்க.
இல்லை, மகாவிஷ்ணுவோட தொடர்ந்த சொற்பொழிவுகளை கேட்டவங்களோ இல்லை ஒரு முறை ஒரே ஒரு காணொலி மட்டும் சொற்பொழிவை கேட்டாங்களா இருந்தாலும் அவருக்கு ஆதரவாக தான் செய்வாங்க, ஆதரவு நிலையில தான் இருப்பாங்க.
மக்களோட மனநலம். ம். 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 ம்.
அவரை பற்றி தெரியாதவங்க இல்லை அவரோட காணொலி கேட்காதவங்க வேணா அவரோட எதிர்ப்பு நிலையில இருக்கு.
ம்.
ரெண்டாவது, அவர் இதுக்கெல்லாம் சோர்ந்து போகிற ஆள் கிடையாது. தொடர்ந்து அவர் பேசுவார். ஏன்னா அவர் மன ரீதியாக அவர் தயாராக இருக்காரு, மன ரீதியாக அவர் வந்து தெளிவாக இருக்காரு.
இல்ல, இத திடீர்னு இவ்வளவு பெரிய சர்ச்சை ஆக்குறதுக்கு பின்னணி என்ன சார் காரணம்?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருவருட்பா வந்து பாடநூலில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை வந்து நேராக போய் சந்திச்சு அதற்கான கோரிக்கை மனுலாம் கொடுத்துருந்தாரு. இப்போ விளம்பரங்களை பேப்பரில் கூட பார்த்தோம். அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து அதை அவங்க எடுத்து அதை சேர்க்கிறதுக்கான ஒரு முடிவுலாம் எடுக்கிற மாதிரி தெரியல.
இருக்கு.
இவர் தொடர்ந்து தன்னோட ஆன்மீக சொற்பொழிவுகளில் வந்து கொஞ்சம் அரசியலும் கலந்துக்கிறாரு.
ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் யாழ்ப்பாணம் எழுச்சி இயக்கத்தின் நிறுவனர் திரு சிவசங்கர் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப வந்து தமிழக அரசியல்ல மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு டாபிக்கா இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப மகாவிஷ்ணு ஒரு பள்ளியில போய் ஒரு சொற்பொழிவு ஆற்றினது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல சர்ச்சையா வெடித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற நிலைமைக்கு இன்னைக்கு கல்வித்துறை அமைச்சர் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவரோட அறக்கட்டளையில போய் இப்ப போலீசார் ஆய்வு செய்யறாங்க, அந்த மாதிரியா செய்திகள்லாம் வருது. அவ்வளவு பெரிய குற்றமா சார் இந்த மகாவிஷ்ணு பண்ணிட்டாரு?
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, இப்போது நம்ம பள்ளி கல்வித்துறை அந்த துறை இருக்குது. இந்த துறையில் இப்போ எல்லா பள்ளி கல்லூரிகள்லேயும் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, போதைப் பொருட்கள் நடமாட்டமும், ரெண்டாவது அந்த சாதிய பாகுபாடுகளும் தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம். ம்.
இப்போ எனக்கே நானே கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய இஷ்யூஸ் வந்து கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ நாங்குநேரி இஷ்யூலாம் நான் நேரடியாக போய் அந்த மாணவனை விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூரில் கூட கல்லூரி மாணவர்கள்ட்ட 6 கிலோ கஞ்சா பொருள் எடுத்திருக்காங்க, கத்தி எடுத்திருக்காங்க.
ம். கஞ்சா எடுத்திருக்கா.
அந்த மாதிரி மாணவர்களோட மனநிலைலாம் இப்போ எப்படி மாறிடுச்சுன்னா ரொம்ப வக்ரமாகவும் வன்முறையை தூண்டுறாலோ இல்லை வன்முறை அந்த மாதிரி மனநிலை ரிலேட்டடாக அவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு வர்றாங்க.
ம். ம்.
அதாவது இந்த நம்ம மாணவர்கள் மத்தியில என்ன அப்படின்னா, அதிக எதிர்பார்ப்பு, அதிக ஆசை, அந்த எதிர்பார்ப்பு கிடைக்கலன்னா ஏமாற்றம், அந்த ஏமாற்றத்தினால வக்ர புத்தி, வன்முறை செய்கிற அளவுக்கு அவங்களோட மனநிலை இந்த மாதிரி நிறையா வந்துக்கிட்டே இருக்கு.
ம். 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 மனநல வேற.
இப்போ இதெல்லாம் வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஆன்மீகம் ரிலேட்டடாக பள்ளி கல்லூரிகள்லேருந்தே நாம் வந்து இந்த ஆன்மீகம், மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம பேசி அவங்களுக்கு தெளிவுபடுத்தினா மட்டும்தான் நல்ல ஒரு இளைய தலைமுறைகளை வந்து நம்ம வளர்த்தெடுக்க முடியும்.
ம். பேச. ம்.
நம்ம அடுத்து அடுத்து நமக்கு வந்து சமூகத்தில் குற்ற சம்பவங்கள்லாம் வந்து குறையிறதுக்கு நம்ம வந்து அவங்க வளர்த்தெடுக்கிற விதம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பள்ளி கல்லூரி தான்.
ம்.
ஆசிரியர்கள் தான் முக்கால்வாசி நல்ல மாணவர்கள் வர்றதுக்கும் கெட்ட மாணவர்கள் வர்றதுக்குமா ஆசிரியர்கள் தான் மெயின் காரணமே.
ம்.
இந்த ஆசிரியர்கள் போதிய அளவுக்கு இந்த நம்ம பசங்க, நம்ம மாணவர்களோட மனநிலையை வந்து பூர்த்தி செய்கிறாங்க அப்படின்னா இல்லை. அப்போ அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு இந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய தெரிய வேண்டியது.
இல்ல, இப்ப என்ன இவங்க மிகப்பெரிய அளவுல ஏன் இந்த இது சர்ச்சையாக வெடிச்சுச்சுன்னா, அவர் ஒரு மதம் குறித்து பேசினார் அப்படின்ற ஒரு சர்ச்சை தான் இப்ப பெரிய அளவுல இருக்கு.
இல்லை, மகாவிஷ்ணு வந்து ஆல்ரெடி எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
அவரோட வீடியோ 2000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து சேனலில் போட்டிருக்காரு.
ம்.
நானும் சமூக வலைதளங்களில் அவரோட வீடியோ நிறையா பார்த்துருக்கேன். நான் ஒரு 100 500 வீடியோகளுக்கு மேலே நானே பார்த்துருக்கேன்.
ம்.
அவர் வந்து என்ன இந்த மாதிரி ஒரு மதம் குறித்துலாம் அவர் பேசுறதில்ல.
ம்.
அவர் மகான் குறித்து நிறையா பேசியிருக்காரு தவிர மதம் குறித்து எங்கேயுமே அவர் பேசலை. அவர் சைவம் வைணவம் அப்படி கூட அந்த டாபிக் கூட அவர் போனதே கிடையாது. அவர் மறைமலை அடிகளாரை பற்றி பேசுகிறாரு, அவர் புத்தரை பற்றி பேசுகிறாரு, அவர் திருவள்ளுவரை மேற்கோள் காட்டி திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுகிறாரு.
ம். ஆமா ஆமா.
இப்படி அவர் வந்து மகான்கள் வரிசையில் அவங்கள ரிலேட்டடாக தான் பேசுகிறாரு.
ம்.
மறைமலை அடிகளாரோட 2-3 பாடல்கள் கூட பாடப்புத்தகங்களை எழுதியிருக்கிறாங்க, பாடப்புத்தகங்களே இருக்குது.
ம்.
ஆனால் மறைமலை அடிகளார் வந்து முன்ஜென்மம் மறுபிறவி இதெல்லாம் பற்றி பேசியிருக்காரு.
ம்.
அதை தான் அவர் அந்த பள்ளி கல்லூரிகள்ல அந்த மாணவர்களுக்கு எடுத்து சொல்றாரு.
ஓ. இல்ல, இத திடீர்னு இவ்வளவு பெரிய சர்ச்சை ஆக்குறதுக்கு பின்னணி என்ன சார் காரணம்?
அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த நம்ம திருவருட்பா வந்து பாடநூல்ல சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை வந்து நேராக போய் சந்திச்சு அதற்கான கோரிக்கை மனுலாம் கொடுத்துருந்தாரு. இப்போ விளம்பரங்களை பேப்பரில் கூட பார்த்தோம். அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து அதை அவங்க எடுத்து அதை சேர்க்கிறதுக்கான ஒரு முடிவுகளும் எடுக்கிற மாதிரி தெரியல.
எடுக்கிறேன்.
இவர் தொடர்ந்து தன்னோட ஆன்மீக சொற்பொழிவுகளில் வந்து கொஞ்சம் அரசியலும் கலந்துக்கிறாரு.
ம்.
ரெண்டாவது இன்னொன்று மெயினாக என்னன்னா,
இல்ல, அரசியலும் கலந்துக்கிறாருன்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு எதிராக பேசுறாரா?
இல்லை அவர் குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்குன்னு எதிராக பேசல, மக்கள் வந்து மனநிலையை வந்து தெளிவுபடுத்துறாரு.
ம். தெளிவுபடுத்துறாருன்னா மக்களை வந்து இந்துத்துவா பக்கம் திருப்புறாரா?
இல்லை, இந்துத்துவா பக்கம் திருப்புறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு
ம். இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க பூரா பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பெரியாரிஸ்ட் தான். அந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க தான் பெரும்பாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு அச்சம் வந்துருச்சா?
இல்ல, நான் என்ன சொல்றேன், திராவிடர் கழகத்துல இந்த பகுத்தறிவு பேசிக்கிட்டு இருக்கவங்க எல்லாரையும் விட, மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசுற எல்லாத்தையும் விட இவர் மூட நம்பிக்கைக்கு எதிராக இவர் நிறைய பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
பகுத்தறிவுனா என்ன, பகுத்தறிவை நம்ம எப்படி ஒரு ஆள் ஒரு விஷயம் சொல்லிச்சுன்னா நம்ம மனதிற்கு அதை எடுத்து அதை சரியா தவறான்னு பார்த்து ஆராய்ஞ்சு இது சரியா இருந்து நம்ம உணர்ற பட்சத்துல அதை செய்யுங்கிறாரு.
ம். ம்.
பகுத்தறிவு இவங்க பெரியாரிஸ்ட் பேசுற பகுத்தறிவை விட மகாவிஷ்ணு பேசுற பகுத்தறிவு ரொம்ப ஆரோக்கியமானது.
ம். ஓகே ஓகே.
பெரியாரிஸ்ட் பேசுறதெல்லாம் கொள்கை சார்ந்து இருக்கும். ஒரு கொள்கையில நம்ம உடன்பட்டுட்டோம் அப்படின்னா மற்றொரு கொள்கையில நம்ம முரண்பட்டு தான் ஆகணும்.
ம். ஓகே. ம்.
அப்படிங்கும்போது இவர் வந்து அப்படி பேசல. இவர் உங்களுக்கு என்ன தோணுதோ, உன் மனநிலைக்கு என்ன தோணுதோ, நீ கடந்து வந்த பாதைகளை வச்சு அந்த அது ரிலேட்டடா தான் அந்த மக்களை வந்து தெளிவுபடுத்துறாரு.
ம். இல்ல, இப்ப இந்த இந்த ஒரு இஷ்யூ வந்து இவ்வளவு சீரியஸா எடுக்கிற, அதாவது இது மிகப்பெரிய பெரிய குற்றம் கிடையாது. அதாவது எவ்வளவு கல்லூரியில பள்ளியில நீங்க சொல்ற மாதிரி கஞ்சா விற்கிறாங்க, இது பல வாத்தியார்கள் ஆசிரியர்னால பாலியல் தொல்லைக்கு உள்ளாகிறாங்க மாணவிகள் மாணவர்கள், அப்படி பல பிரச்சனைகள் இருக்கும்போது ஏன் நாங்குநேரி பிரச்சனையை கூட இந்த அளவுக்கு பலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களான்னு தெரியல. ஒரு சொற்பொழிவாற்றலுக்கு இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அது அந்த அந்த இவ்வளவு பெரிய எதிர்ப்புக்கும் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் வந்து அடிபணிகிற அளவுக்கு நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிடுற அளவுக்கு இருக்குன்னா, அப்ப அமைச்சர் வந்து திமுக ஆட்சியே யாரோ ஒருவர் கட்டுப்பாட்டில் இருக்கா சார்?
இல்ல, அதாவது நான் என்ன சொல்றேன், இந்த மக்களை யாருமே தெளிவுபடுத்த விட மாட்டாங்க. மக்களா இருந்தாலும் மாணவரா இருந்தாலும்
இல்ல, யாருமே தெளிவுபடுத்தப்பட மாட்டாங்கன்னா யாராவது ஒரு குறிப்பிட்ட தரப்பு தானே இந்த மாதிரி இடையூறு பண்றது.
குறிப்பிட்ட தரப்பேடு
நீங்க பொத்தாம் பொதுவா யாருமே என்ன இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு உங்களையும் சேர்த்து தானே சொல்றீங்க யாருமே அப்படி இல்லை. அந்த குறிப்பிட்ட இந்த பெரியாரிஸ்டா இருக்கட்டும் அந்த மாதிரி ஆட்கள் தானே இது
இல்ல. அதாவது இப்போ திமுக பெரியாரிஸ்ட் இருக்காங்க. இப்போ நம்ம முதலமைச்சரோட மனைவி வந்து வேள்வி யாகம் திருச்செந்தூர்ல நடத்துறது, அங்க நடத்துறது, இங்க நடத்துறது, அதெல்லாம் போய் தடுத்துருக்கலாம்ல.
நடத்துறாங்க. ம்.
அது ஏங்க, இப்போ நான் என்ன சொல்றேன், ஒரு ஆள் பண்ணுனா தவறு கிடையாது. அதாவது ஒரு சாமானிய சாதாரணமா பண்ணா தவறு கிடையாது.
ம். ம்.
ஒரு அரசியல் அதிகாரம், ஒரு ஆட்சி பீடத்துல இருந்துகிட்டு அவங்களே யாகம் வேள்வி அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது இவங்க சாதாரண மக்கள், சாதாரண ஒரு மாணவர்கள், இவங்களுக்கு அந்த ஆன்மீகத்தை பத்தி சொற்பொழிவு
ம். இல்ல, அது நீங்க சொல்றது சரிதான். இப்ப பாத்தீங்கன்னா முன்னாள் தருமபுரி எம்பி செந்தில்குமார் கூட ஒரு அரசு நிகழ்ச்சியில வந்து யாகம் பூஜை நடத்துனதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார்.
ம்
அதாவது இங்க எங்க சார் மற்ற மத கடவுள் எங்க, ஃபாதர் எங்க, இமான் எங்க அப்படின்னு கேள்வி கேட்டாரு.
ம் ம் ம்
அதே கேள்வி வந்து திமுக தலைமை
சபரீசன் நடத்தின யாகத்துல போய் கேட்டிருக்க வேண்டியதுதானே.
கேட்டிருக்கலாம். அது நீங்க சொல்றது சரியான வாதம் தான். ஒருவேளை இப்ப மகாவிஷ்ணு ஒரு அதாவது சித்தர் அந்த மகான்களை பத்தி பேசுறாரு அவரு. ஒருவேளை வேற ஒரு மதம் சார்ந்த நிகழ்வு நடந்திருந்தா இப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களாம் அமைதியா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அவரு மகான் குறித்து பேசுறாரு. அவரு இயேசு கிறிஸ்து குறித்து நிறைய பேசியிருக்காரு.
ம்.
அவர் நபிகள் நாயகம் குறித்து நிறைய பேசியிருக்காரு. நபிகள் நாயகத்தோட அந்த ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டி நிறைய பேசியிருக்காரு.
ம். ம்.
இயேசு கிறிஸ்து பைபிள்ல சொன்ன ஒரு சில விஷயங்களை மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு.
ம். ம்.
அங்க அதாவது நம்ம என்ன சொல்றோம், நம்ம ஒரு இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கோம், எல்லாரும் பயணப்பட்டுட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
ஒருத்தர் வந்து எப்படி வேணாலும் சுத்தி வரலாம், ஒருத்தர் அந்த பக்கத்து ஊர் சுத்தி வரலாம், ஒருத்தர் இந்த ஊர் சுத்தி வரலாம்.
ம். ம்.
இந்த மெஞ்ஞானம் அப்படிங்கிறது வந்து நம்ம நேரடியா போய் சேர்றது தான்.
ம்.
இங்க மதம் மார்க்கம் எல்லாமே வந்து சுத்தி சுத்தி ரூட், அதாவது பயணத்தை வந்து திசை திருப்பி சுத்தி சுத்தி கடைசியில ஒரு வழியில கொண்டு போய் இறை மார்க்கத்துல கொண்டு போய் முடிக்குது, இறைவன்ட்ட கொண்டு போய் முடிக்குது.
ம். ம்.
இப்ப இந்த மெஞ்ஞானம் அப்படிங்கிறது வந்து நேரடியா நம்ம வந்து இறைவனோட சென்றடைகிறது மெஞ்ஞானம், முக்தி பெறுறது அந்த மாதிரி இருக்கு.
ம். ஓகே.
இப்போ அவரு பொதுவா பாத்தீங்கன்னா அவர் சித்த புருஷர்களை பத்தி தான் நிறைய பேசிட்டு இருக்காரு. சித்த புருஷர்கள்லாம் எங்க இருந்தாங்க, யாரு அப்படின்னா நம்ம முன்னோர்கள் தானே.
ம்.
நம்ம முன்னோர்கள் சொன்ன சில விஷயங்களை மேற்கோள் காட்டி தானே பேசுறாரு.
ம்.
அப்ப நம்ம முன்னோர்கள் நமக்கு தவறா ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க வாழ்ந்த அனுபவிச்ச வாழ்க்கை அனுபவங்களை வந்து, உணர்வு அனுபவங்களை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க.
செயல் ஆமா.
அதை மேற்கோள் காட்டி ஒரு சொற்பொழிவை நடத்துறாரு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா மகானை பத்தி பேசுறாரு இல்லையா?
ம் ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் என்ன எதை கேட்கணும் எதை கத்துக்கணும்னு சொல்ற ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற கும்பல் வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த இந்த சமுதாயத்தை ஒரு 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 கட்டுக்குள் வச்சிருக்கா. அதாவது இன்னைக்கு சொற்பொழிவுகள் ஆற்றா நல்ல மாணவர்கள் இதைத்தான் கேட்கணும் இதைத்தான் கேட்கக்கூடாதுன்ற ஒரு கட்டுக்குள்ள இருக்கா. இப்ப அதாவது இவர்கள் பயத்துக்கு இப்ப அமைச்சர் விளக்கம் கொடுக்கலாம்ல, இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுக்கலாம். ஆனா இந்த பெரியாரிஸ்டுகள், இந்த திராவிட கழகங்கள், இந்த நாத்திகவாதிகள் கொடுக்குற அழுத்தத்துல நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன். அந்த ஆசிரியரை பாராட்டுறாரு, கேள்வி கேட்ட இடத்துல ஆசிரியர் பாருங்க. அதே நேரத்துல மகாவிஷ்ணு லண்டன்ல இருந்து பேசுறாரு, நம்ம கனடால இருந்து பேசுறாரு. நான் வர்றேன், பத்திரிகையாளர் சந்திக்கிறேன், நான் உங்களை எந்த கேள்விக்கும் நான் பதிலளிக்க தயாரா இருக்கேன் அப்படின்றாரு. இப்ப இதோட இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா எப்படி போகுது சார்? அதாவது இப்ப மக்களோட மனநிலை என்ன இருக்கும்? மகாவிஷ்ணு ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா? மக்களோட மனநிலை, பெரும்பான்மையான மக்களோட மனநிலை.
இல்ல, மகாவிஷ்ணுவோட தொடர்ந்த சொற்பொழிவுகளை கேட்டவங்களோ இல்லை ஒரு முறை ஒரே ஒரு காணொலி மட்டும் சொற்பொழிவை கேட்டாங்களா இருந்தாலும் அவருக்கு ஆதரவாக தான் செய்வாங்க, ஆதரவு நிலையில தான் இருப்பாங்க.
ம். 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 ம்.
அவரை பத்தி தெரியாதவங்க இல்லை அவரோட காணொலி கேட்காதவங்க வேணா அவரோட எதிர்ப்பு நிலையில இருக்கலாம்.
ம்.
ரெண்டாவது, நீங்க சொல்ற நாத்திகம், இதே நாத்திகத்தை அவரே இதே நாத்திகம் தான் பேசியிருப்பார். நீங்க நம்ம தொடர்ந்து எல்லாருமே பார்த்துருவோம், சித்த புருஷர்களை பார்த்துருவோம், ஓசோவை பார்ப்போம், அப்படியே தொடர்ந்து எல்லா மகான்களையும் பார்ப்போம். எல்லாருமே அந்த நாத்திக மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானவங்க தான் இந்த சித்தர்களும் மகான்களும்.
ம். ம்.
எல்லாருமே எல்லா மகான்களும் இதே மாதிரி நெருக்கடிகளை சந்திச்சிருக்காங்க. விஞ்ஞானத்தை போதிக்கிற எல்லாருமே 100க்கு 100 எல்லாருமே ஒரு பெரிய அரசியல் நெருக்கடிகளை சந்திக்கிறது வழக்கமான ஒண்ணுதான்.
ம். ம்.
அந்த மாதிரி நெருக்கடி தான் இன்னைக்கு மகாவிஷ்ணுவுக்கு வந்திருக்கு. ரெண்டாவது, அவர் இதுக்கெல்லாம் சோர்ந்து போற ஆள் கிடையாது. தொடர்ந்து அவர் பேசுவார். ஏன்னா அவர் மன ரீதியா அவர் தயாரா இருக்காரு, மன ரீதியா அவர் வந்து தெளிவா இருக்காரு. இந்த மன தெளிவு வந்து மாணவர்களுக்கும் வரணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு.
ஆனா இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மகாவிஷ்ணு நீங்க சொல்றீங்க 2000 வீடியோ கிட்டே நீங்க பாத்திருக்கீங்கன்னு சொல்றீங்க.
ம்.
அதாவது இன்னும் பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுன்ற ஒரு கேரக்டர் இருக்கிறதே பல பேருக்கு தெரியாது. ஆனா இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறத இப்ப வந்து இவரை மகாவிஷ்ணுவை கொண்டு போய் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
ஆ.
அப்ப இது வந்து மகாவிஷ்ணுக்கு ஒரு பப்ளிசிட்டி தானே.
கண்டிப்பா.
இனி இதுக்கு முன்னாடி மகாவிஷ்ணு பேசிய வீடியோவை பார்த்தவர்களை விட இனிமே அவர் பேச அதிகமா கண்டிப்பா இருப்பாங்க.
பார்க்க போறவங்க நிறைய பேர் அதிகமா கூடிட்டாங்க. ரெண்டாவது மகாவிஷ்ணு வந்து சொந்த ஊர் மதுரைக்காரர் தான்.
அப்படிங்களா? சரி சரி சரி.
ஆமா, மதுரை தான் அவருக்கு. அவரு
நீங்க பாத்திருக்கீங்களா, பேசிருக்கீங்களா அவர்கிட்ட?
இல்லை, நான் ஒரு சமூக வலைதளங்கள்ல அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான்.
சரி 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 சரி.
ரெண்டாவது 2-3 நண்பர்கள்ட்ட அவரை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இல்ல இன்னொன்னு நீங்க இதை கண்டிப்பா நீங்க பேசணும், உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை பகிர்ந்துக்கிறேன்னு. ஒரு குரூப், அதாவது மகாவிஷ்ணுவை வந்து எதுக்குற ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அவங்க சொல்றாங்க இவரோட பின்னணியை கொடுத்து ஆராயணும் அப்படின்றாங்க. சோ அதை பத்தி அவரோட பின்னணி உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது?
எளிய பின்னணி தான், எளிய பின்னணி.
அதான்
இப்போ ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து வளர்ந்து அவருக்கு ஒரு சின்ன மேடை, ஏதாவது ஒரு மேடை கிடைச்சிடாதான்னு இந்த கலக்க போவது யார் நிகழ்ச்சிகள்லாம் போய் பங்கேற்றுக்கிட்டு அதில் அவரோட திறமைகளை வெளிப்படுத்திக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே அப்படியே மெல்ல மெல்ல வந்தவர் தான்.
அப்படிங்களா?
அவரோட பேச்சாற்றல், அதாவது மெஞ்ஞானம் ப்ளஸ் அவரோட பேச்சாற்றல், அதுதான் அவரோட இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு காரணம். உண்மையோட சேர்ந்து அவரோட பேச்சாற்றல்.
இல்ல அவர் பின்னணியில ஏதாவது ஒரு அவரோட பின்புலத்துல ஏதாவது ஒரு இந்துத்துவ அமைப்புல இருந்து வந்திருக்காரா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி இது வரைக்கும் கேள்விப்படலை. அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி
ஆனா அதிகமா அவரு திமுக அமைச்சர்களை தானே சார் அதிகமா சந்திச்ச புகைப்படங்கள் வருது. இதுவரையும் பாத்தீங்கன்னா இந்துத்துவ அமைப்புகளையோ இந்துத்துவ சார்ந்த கட்சிகளை சார்ந்த எந்த ஒரு தலைவரை சந்திச்சதா ஒரு புகைப்படம் எதுவுமே வரல. ஆனா அதிகமா இந்த திமுக அமைச்சர்களை சந்திச்ச புகைப்படம் தானே அதிகமா வந்திருக்கு.
இப்போ அதான் தொடர்ந்து இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களோட அப்படியே ஜால்ரா போட்டு அவங்க கொடுக்குற கருத்தை நம்ம வெளிப்படுத்திக்கிட்டு போயிட்டு இருந்ததுன்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த இருக்கார்ல, அவர் பேர் இந்த கோயம்புத்தூர்ல ஒரு சாமியார் இருக்காரு, ஜக்கி வாசுதேவ் அவரு.
கோயம்புத்தூர். ஆமா, ஜக்கி வாசுதேவ்.
இப்போ அவரை மாதிரி கார்பரேட் சாமியார் அந்த பிரச்சனை கிடையாது. அவர் அந்த மாதிரி சாமியார்னால
இல்ல அவருமே வந்து ஆளும் திமுக அரசுக்கு எதிராக எதுவுமே பேசல, பேச மாட்டாரு.
பேசவும் மாட்டாரு, பேசவும் இல்லை. அதாவது இங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள்ல வந்து எப்படி சிறைபிடிச்சு வச்சிருக்காங்க
எதிராகவும் பேசல, ஆதரவாகவும் பேசல. இல்ல நீங்க சொல்றத பார்த்தா இப்ப பெரும்பாலும் திமுக தரப்புல இருந்தா மகாவிஷ்ணுக்கு எதிர்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா ஜாக்கி வாசுதேவே வந்து பாத்தீங்கன்னா திமுக அமைச்சர்கள் கடுமையா எதிர்த்த காலங்கள் இருக்குல்ல. செந்தில்குமாரா இருக்கட்டும், முன்னாள் எம்பி அமைச்சர் பிடிஆர் கூட கடுமையா எதிர்த்திருக்காரு ஜாக்கி.
இல்லை, இதெல்லாம் இவங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்க. அது ரகசிய உறவுகள் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா மக்களை விடுதலை அடைய செய்கிறார், மன ரீதியான விடுதலை அடைய செய்கிறாரு.
விடுதலை அடை செய்யறாரு.
மக்களை தன்னிச்சு எங்க செய்கிறாரு, மக்களை ஒவ்வொருத்தரையும் சிந்தனை செய்ய வைக்கிறார்.
இல்ல அவர் சொல்றதை எல்லாத்தையுமே எப்படி சார் ஏத்துக்க முடியும்? இப்ப மகாவிஷ்ணு பேசுற எல்லாத்தையுமே ஏத்துக்க முடியும்ன்றீங்களா?
இல்லை, அதை உணர்வுபூர்வமாக நம்ம உணர்ந்ததை மட்டும் ஏற்றுக்குவோம். நீங்க இப்போ நான் வந்து அவர் ஒரு 100 வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா அதில் எனக்கு ஒரு 2-3 வீடியோ தான் ஏற்கக்கூடிய வீடியோவாக இருக்கும். மிச்சம் 98 வீடியோ நம்ம வந்து ஏற்கக்கூடியதா இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு காலங்கள் வரும். அந்த மாதிரி ஒரு நேர காலகட்டங்கள் வரும்போது நான் அதை ஏற்றுக்கிடுவேன். அந்த மாதிரி உணர்வுகள் எனக்கு வரும்போது சரி, அவர் அன்னைக்கு சொன்னதை அந்த ஒரு வீடியோ பார்த்தோமே, அவர் இதை சொல்லியிருந்தாரு, இப்போ நம்ம உணர்வு ரீதியாக அது நான் கரெக்டாக இருக்கேன் அப்படின்னு அதை ஏற்றுக்கிறது தான். இப்போ ரெண்டாவது நம்ம என்ன சொல்கிறேன், எல்லாருக்குமே வந்து 6 சென்ஸ் இருக்கு. இப்போ 5 சென்ஸ் வரைக்கும் வேலை பார்க்குறது வந்து என்னன்னா, நார்மலாக நம்ம ஒரு மிருகத்துக்கு ஒப்பிடானவங்க தான்.
ம்.
சாப்பிட்றது, உடலை ஓய்வு பெறுறது, திருப்பி மறுநாள் எந்திரிக்கிறது, சாப்பிட்றது, வேலை செய்கிறது, உடல் ஓய்வு பெறுறது, இதெல்லாம் வந்து அந்த ஒரு 5 அறிவு 5 சென்ஸ் இருக்கக்கூடியவங்க அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ 6வதா நமக்கு ஒரு சென்ஸ் இருக்கு.
ம்.
அதுதான் என்ன அப்படின்னா அந்த மனம்ங்கிறது. அந்த மனம் தான் நமக்கு 6வது சென்ஸு.
ம். ம்.
இந்த 6வது சென்ஸ் எப்போ வந்து கரெக்டாக ஒரு வேலை செய்யுது, அந்த 6வது உணர்ச்சி எப்போ கரெக்டாக வேலை செய்யுதோ அப்போ நம்ம இந்த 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 ஒரு மனிதனா வாழ முடியும்.
ம்.
இப்போ அவர் உருவாக்குறது பூரா மனிதனா தான்.
ம்.
அவர் உருவாக்குறது எல்லாமே ஒரு மாணவ பருவத்திலேருந்து அதை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு.
ம்.
மறைமலை அடிகளார் சொன்னதை அவர் தானே அவர் மேற்கோள் காட்டுறாரு, திருக்குறள்ல தானே மேற்கோள் காட்டுறாரு.
ஓகே ஓகே. அதாவது இப்ப அப்ப நீங்க சொல்றத பார்த்தா மகாவிஷ்ணு சொந்தமா எந்த கருத்தும் சொல்லல.
அவர் சொந்த கருத்து எந்த கருத்தும் கிடையாது, சொன்னதுதான் பதிவு பண்றாரு.
இதுக்கு முன்னாடி சித்தர்கள் இல்ல மகான்கள் சொன்ன கருத்தை வந்து பதிவு பண்றாரு, மீண்டும் பதிவு பண்றாரு. ம்.
அதாவது அப்ப நம்மளுக்கு வந்து இவ்வளவு டெக்னாலஜிஸ் இல்லை, இவ்வளவு தூரம் சமூக ஊடகங்கள் இல்லை, மக்களை விரைவா போய் ஒரு சித்தரோட கருத்து சென்றடைஞ்சது இல்லை.
ம். ம்.
மறைமலை அடிகளார் இருக்காருனாலே அவரை நூல்கள் வழியா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அப்படி கிடையாது. இப்போ மறைமலை அடிகளாரை பத்தி யாராவது பேசுறாங்க. இப்ப வள்ளலாரே எவ்வளவு டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டாங்க.
ம்.
வள்ளலார் இருந்த காலத்துல எவ்வளவு ஆனா அப்பவும் அவர் நடையா நடந்து ஊர்களில் போய் ஆட்களை கூட்டி அவங்களுக்கு வந்து விஞ்ஞானத்தை பத்தி விளக்கங்களை அவர் கொடுத்து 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 அவர் ஒரு கூட்டத்தை சேர்த்திருக்காரு.
ஆமா ஆமா. ம். ம்.
இப்போ வந்து அது கொஞ்சம் எளிமைப்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
அதனால இந்த கருத்துக்கள் எல்லாம், இந்த விஞ்ஞான கருத்துக்களும் இந்த மன ரீதியான பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு முக்காவாசி பேர் டிப்ரெஷன்ல தான் அலையிறாங்க.
ம். கண்டிப்பா.
யார் இன்னைக்கு டிப்ரெஷன்ல இல்லை சொல்லுங்க?
ஆமா, கண்டிப்பா. படிப்பும் இது மன அழுத்தம் ஆரம்பிக்குது.
பள்ளியில இருந்தே ஆரம்பிக்கிறாங்க டிப்ரெஷன்.
ஆமா. ம். கண்டிப்பா.
பெரிய லோட கல்லூரியில பள்ளிகள்ல தான் மாணவர்களுக்கு பெரிய லோடா கொடுக்குறாங்க.
ம். ஆமா ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
பெரிய எதிர்பார்ப்பு பிள்ளைங்களுக்கு சின்ன குழந்தைகளே ஊட்டிடுறாங்க.
ம்.
அந்த எதிர்பார்ப்பு கிடைக்கல, அதை அச்சீவ் பண்ணலை அப்படிங்கும்போது அந்த எதிர்பார்ப்பு என்ன ஆயிருதுன்னா வன்முறையா மாறுது, வஞ்சகமா மாறுது, துரோக செயலுக்கு உண்டாக்குது.
ம். ஆமா ஆமா. ம். ம்.
இதனால அந்த மாணவர்களுக்கு தான் இந்த மாதிரி ஆன்மீக ரீதியான கருத்துக்கள், சொற்பொழிவுகள் வந்து மாணவர்கள் தான் பெரும்பளவும் கேட்கணும்.
ஓகே. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.